காந்தாரா சாப்டர் 1 சாமி படம்னு சொன்னேன். அது சூப்பர் படம், நல்ல படம் தெரியுமா, அது இந்த படம் தெரியுமா, உனக்கு இது தெரியுமா? அது நல்ல படம், சூப்பர் படம், என்ஜாய் பண்ணுங்க, மக்கள் பார்க்குறாங்க. அதில் ஒரு கருத்து இருந்துச்சு, அது சாமி படம். இங்கே எதுக்கு சாமி படம்? காந்தாரா நல்லா இருந்துச்சு, அது வந்து ஒரு சாமி படமாக இல்லாமல் நிறைய ஒரு சமுதாய கருத்து பேசியிருந்துச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ. காந்தாரா 1 நான் எதிர்பார்த்த மாதிரி அதை மாதிரி பேசலை, சாமி படமாக இருக்குது, நார்த் இந்தியாவில் எடுத்துன்னுக்குறாங்க, இப்போ சவுத் இந்தியாவில் அந்த ட்ரெண்ட் ஆகுது, மறுபடியும் சாமி கும்பிடலாம், சாமி படமாக எடுத்து தள்ளுங்க அப்படின்னு என் கருத்து சொன்னேன். அது என் பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த மாதிரி ஒரு ஒரு படமும் எனக்கு சில கருத்துக்களை சொல்ல, அதை நான் பகிர்ந்துக்கிறேன். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலனாலும் பாருங்க, அது வேற விஷயம். அந்த மாதிரி இன்னைக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ நீங்கள் பார்க்க போகிற படம் இட்லி கடை. சிவாஜி கணேசன் இல்லாமல் சிவாஜி கணேசன் மாதிரி Rajkiran நடித்த, தனுஷ் நடித்த, ArunVijay நடித்த, சத்யராஜ் நடித்த, அப்புறம் நித்யா மேனன் வித்தியாசமான கதாபாத்திரம் என்ற பேரில் நடித்த ஒரு இட்லி பாத்திரம் தான் இட்லி கடை. இட்லி கடையோட கதை என்னன்னா, தனுஷோட அப்பா ஒரு இட்லி வியாபாரி. அவங்க அம்மா கிட்ட இருந்து ரெசிபி வாங்கி ஊர்ல அவங்களோட கிராமத்துல ஒரு சின்ன இட்லி கடை போடுறாரு. அந்த இட்லி கடை அந்த ஏரியாவுக்கு ஃபேமஸ், அது ஒரு அடையாளம், அது அந்த இடத்தோட அடையாளம். தனுஷ் என்ன பண்றாரு, அவங்க அப்பா மாதிரி அவரும் கேட்ரிங் படிக்கிறாரு. அவங்க அப்பா படிக்க வைக்கிறாரு, ஆனா அவர் கேட்ரிங் சூஸ் பண்றாரு. சூஸ் பண்ணிட்டு நம்ம ஏரியால நம்ம கடை சூப்பரா இருக்குப்பா, இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, இவ்வளவு கூட்டம் இருக்கு, அது ஒரு அடையாளமா இருக்கு. நான் என்ன பண்றேன், இந்திய அளவுல அதை பெருசாக்குறேன், ரெசிபி மட்டும் கொடுங்க, நான் இந்திய அளவுக்கு கொண்டு போறேன்றாரு. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, ஐயோ இந்திய அளவுக்கு போனா பல கடையில் நான் எப்படி வேலை செய்ய முடியும், நீங்க வேலை செய்ய வேணாம், ரெசிபி கொடுங்க, நான் ஆள் வச்சு வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு தனுஷ் தெளிவா சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பா, அதெல்லாம் என்னால முடியாது, நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன், அந்த ஆட்டுக்கல்ல மாவு அரைச்சி இட்லி சுட்டு எங்க மக்களுக்கு தான் கொடுப்பேன், நான் வெளியே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. தனுஷ் கோச்சிட்டு வெளிநாட்டுக்கு போறாரு. போறவரு பெரிய ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறாரு, பெரிய ஆளா ஆகுறாரு. சத்யராஜோட ஹோட்டல்லையோ அவங்களோட பிசினஸை பார்த்துக்கின்னு அவங்க குடும்பத்துக்கு வேலை செஞ்சு சத்யராஜோட பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறாரு. சத்யராஜோட பையன் அருண் விஜய்க்கு தனுஷை பிடிக்கல, நம்ம வீட்டுல வேலை செஞ்சவன் ஏன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்ற ஈகோ ஒரு மைண்ட்ல இருக்குது. அந்த ஈகோட இருக்கிறப்ப இதான் கதை. அப்படியே போயினே இருக்கிறப்ப திடுதிப்புன்னு தனுஷோட அப்பா இறந்துடுறாரு. கல்யாணத்துக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தனுஷோட அப்பா சிவாஜி கணேசனாக நடிச்சிருக்கும் Rajkiran இறந்து போறாரு. அவர் இறந்து போன துக்கத்துல இவர் என்ன பண்றாரு, ஊருக்கு வந்துடுறாரு. அப்பாவை நினைச்சு வருத்தப்படுறாரு. கஷ்டமா தான் இருக்கு. படம் விஷுவலா நல்லா இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க, மியூசிக்லாம் நல்லா இருக்கு. நான் இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு சொல்ல வரல, எனக்கு தோணுனதை சொல்றேன். வராரு, வந்து பார்த்தோன்னே அப்பா இறந்துருக்காரு, வருத்தப்படுறாரு, அழுகுறாரு. அப்படியே பேசினே இருக்கும்போது அங்க ஒரு கண்ணுக்குட்டி பிறக்குது. அவங்க அப்பா இறந்த நாளுக்கு ஒரு கண்ணுக்குட்டி பிறக்குது. அதுக்கு தனுஷோட அம்மா, ஆஹா என் புருஷன் மறுபடியும் பிறந்தா நினைச்சு அந்த கண்ணுக்குட்டியை வளர்க்க சொல்றாங்க. யாருக்கிட்ட? நித்யா மேனன் கிட்ட. நித்யா மேனன் யாருன்னா பக்கத்து வீட்டு பொண்ணு, சின்ன வயசு லவ்வர், தனுஷோட சின்ன வயசு லவ்வர். அவங்க கிராமத்திலேயே அப்படியே படிக்காம இருக்கிறாங்க. அவங்க வீட்டு வேலை, தனுஷ் வீட்டு வேலையெல்லாம் செய்யறாங்க. என் பிள்ளைக்கு நீ தான் பொண்டாட்டின்ற மாதிரி சொல்லி வளர்த்ததா சொல்றாங்க. தனுஷ் வீட்டு எல்லா வேலையும் செய்யறாங்க. அவங்க தான் அந்த கண்ணுக்குட்டியை வளர்க்குறாங்க. அப்படியே அவங்க அப்பா இறந்த இன்னும் 2-3 நாள்ல இல்ல அடுத்த நாள் எத்தனையோ நாள்ல அவங்க அம்மாவை இறந்துடுறாங்க.
அந்த பக்கம் பார்த்தா வெளிநாட்டுல தனுஷோட லவ்வர் சத்யராஜ் பெரிய அளவுல கல்யாண வேலையை பாக்குறாங்க. பெரிய பெரிய விஐபிக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இவரு கல்யாண நாள் நாளைக்கு வச்சுன்னு வராம இருக்கிற, என்னடா இது அடுத்த நாள் கல்யாணம் ஒன்றும் வரலையே. அந்த அம்மா ஃபோன் மேல ஃபோன் பண்ணுது தனுஷோட லவ்வர், என்ன வரியா இல்லையா? நான் வரல, எங்க அப்பா எங்க அம்மா சேர்த்துட்டாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு கட் பண்றாரு. அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமா போகுது. சோசியல் மீடியால நியூஸ்லாம் வருது, சத்யராஜ் பொண்ணு கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. படத்துல ஒரு பேர் மறந்து போச்சு, உண்மையான பேர் சொல்லிட்டேன். சத்யராஜ் பொண்ணு கல்யாணம் நின்று போச்சுன்னு சோசியல் மீடியால அதுல இதுல வருது. அந்த குடும்பத்துக்கு அசிங்கமாகுது. இதுல காண்டான டென்ஷனான ArunVijay இந்தியாவுக்கு வர்றாரு, தனுஷை பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு. இங்க பார்த்தா தனுஷ் அவங்க அப்பா வந்து சொல்லியிருப்பாரு, அவர் வெளிநாட்டுக்கு போறப்ப ஊருக்கு போறப்ப எங்க போனாலும் என் இட்லி கடையில தான் என் ஆவி சுத்தின்னு இருக்கும், நான் செத்தாலும் அங்கதான் இருப்பேன்றாரு. அவங்க அம்மாவும் அப்பாவும் உழைச்சி கட்டின அது ஒரு கடை, சின்ன கடை, கூரைக்கொட்டா போட்டு ரொம்ப ஊர்ல சின்ன கடை, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கும். இப்போ அம்மாவும் போயிட்டாங்க, அப்பாவும் போயிட்டாங்க. அப்பா கண்ணுக்குட்டியா பிறந்திருக்காரு, அந்த கண்ணுக்குட்டி தான் இருக்கு. அந்த கண்ணுக்குட்டி கூட்டா வரல, ஓடுது, நான் உன்ட்ட வரமாட்டேன்னு ஓடுது. தனுஷ் யோசிக்கிறார், ஏன் இந்த கண்ணுக்குட்டி என்கிட்ட வரமாட்டுது, எங்க அப்பாவே பிறந்திருக்காரு, என்கிட்ட வரமாட்டியா அப்படின்னு ஏங்குறாரு. அப்புறம் என்ன பண்றாரு, சரி அந்த இட்லி கடையை டேக் ஓவர் பண்ணுவோம், நம்ம வந்து அதை பெருசா ஆக்குவோம்னு சொல்லிட்டு அப்பா விட்டு போன அதே ஆட்டுக்கல்ல. படத்தோட ஆரம்பத்துல அவர் வந்து தனுஷ் வந்து ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுப்பாரு. அப்பா கஷ்டப்படாதீங்க, கிரைண்டர்ல அரைங்க, இன்னும் ஈஸியா இருக்கும் வேலை. அவர் அரைச்சி சாப்பிட்டு பார்ப்பாரு. வரலையப்பா, ஆட்டுக்கல்ல வர டேஸ்ட் இதில் வரலப்பா, கிரைண்டர்லாம் வேணாம்ப்பா, நான் ஆட்டுறேன் பாரு 2 மணி நேரம், 2 மணி நேரம் ஆட்டுவார். 3 மணிக்கு எழுந்துச்சு 2 மணி நேரம் மாவு ஆட்டிட்டு இட்லி சுட்டு மக்களுக்காக உழைக்கிறவர். இப்போ அவர் அந்த கடையை டேக் ஓவர் பண்ணுறாரு. இவர் வந்து மறுபடியும் கிரைண்டர் யூஸ் பண்ணல, அவர் ஆட்டுக்கல் அப்பா மாதிரி 2 மணி நேரம் ஆட்டுறது முடியல, கை வலிக்குது, எப்படி எங்கள் அப்பா ஆட்டினாரு முடியலையேன்னு ஒரு கட்டத்தில் இவரும் நித்யாமனும் சேர்ந்து ஆட்டி அரைச்சிடுறாங்க, இட்லி சுட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு ஜட்ஜு வருவார், குக்கு வித்து கோமாளி மாரி அந்த இடத்துல ஒரு ஜட்ஜு, ஒரு தாத்தா, அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வருவார், டெய்லி வந்து சாப்பிடுவார். அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு சிவனேசன் மாதிரி இல்லை அப்படின்ட்டு போயிடுவார். தனுஷுக்கு கஷ்டம். அடுத்த நாள் வருவாங்க, 10 பேர் 5 பேர் ஆவாங்க, 5 பேர் 2 பேர் ஆவாங்க. கடைசியில் ஒரு ஆள் ஒரு மாசத்துல கடை அழிஞ்சிரும். எல்லாம் வந்து டேஸ்ட் இல்லைப்பா, உங்க அப்பா டேஸ்ட் கொடுக்கலப்பான்னு எதிரில் இருக்கிற சமுத்திரக்கனி பரோட்டா கடைக்கு போயிடுவாங்க. இப்போ தனுஷுக்கு வந்து எப்படி ஏன் டேஸ்ட் வரல, என்ன டேஸ்ட் வரலன்னு யோசிக்கிறாரு. பார்த்தா அவங்க அப்பா ராஜகிரனுக்கு அவங்க அம்மா வடிவுக்கரசி வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த ரெசிபி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து இவருக்கு சொல்லி கொடுக்க ஆள் இல்லை. என்னையா இது சேம் ரெசிபி தான், சேம் விஷயம்தான், டேஸ்ட் வரல அப்படின்னு ஒரு துக்கத்தில் அப்படி படுக்கிறாரு. படுத்தா கனவுல ராஜகிரண் வந்து ஓன்னு கத்துறாரு. அப்படியே கூட்டின்னு போறாரு ஜுக்குன்னு அப்படியே பாபா மாதிரி ஷார்ட்கட்டில் ஒரு தனியான இடத்துக்கு போய் என்னப்பா என்ன என்ன கஷ்டம்னு கேட்குறாரு. இல்லைப்பா எனக்கு ரெசிபி தெரியல, அது உன் ரத்தத்தில் இருக்குப்பா, யோசி யோசி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓன்னு கத்தி ரிட்டர்ன் வர்றாரு. ஏஞ்சி பார்த்தா கண்ணு குட்டி கொஞ்சுது, கட்டி பிடிக்குது, வந்துருச்சு. அவங்க அப்பா வந்துட்டாரான் கிட்ட. என்னடா இது டேஸ்ட் வர மாட்டேன், டேஸ்ட் வர மாட்டேன் யோசிக்கிறாரு. ஆட்டுக்கல் அரைச்சாச்சு, எதுவும் டேஸ்ட் வரலையே அப்படின்னு சொல்றப்ப அப்புறம் கண்டுபிடிக்கிறாரு. அடுத்த ஷாட் அப்படி தனுஷ் நடந்து வருவார், டேஸ்டோட ரெசிபியோட நடந்து வருவார். என்ன பவர் வந்திருக்கும். எப்படி இதுக்கு முன்னாடி அவர் எப்படி சமைச்சாருன்னா பேண்ட் சட்டை போட்டு சமைச்சாரு. அவங்க அப்பா வேட்டி சட்டை கட்டி தான் சமைப்பார், பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை அப்படி வேட்டி சட்டையை கட்டிட்டு அப்படி ஒரு பட்டையை போட்டு சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்ச பிறகுதான் அந்த டேஸ்ட் வருது. வேட்டியில இருந்து டேஸ்ட்.
பாருங்க, வேட்டியில் இருக்குது. அப்பா எப்பேற்பட்ட டேஸ்ட், அப்படி டேஸ்ட்டை வர வைக்கிற வேட்டி கட்டி செருப்பு போடாமல் காலங்காலத்தில் திவ்யமாக பக்தியோட ஒரு சமையல் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் வரும். ஏன்னா அப்பா அப்படி தான் பண்ணார். அப்படி தான் அப்பா கனவுல வந்து ஓன்னு கத்திட்டு சொல்லிட்டு போனார். தனுஷ் அந்த வேட்டியை கட்டின்னு அப்படி மறுபடியும் இட்லி சுடுறாரு. மறுபடியும் அந்த ஷெஃப், அந்த குக்கு வித் கோமாளி ஜட்ஜு வராரு. வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சிவனேசான்றாரு. அதே டேஸ்ட் வந்துடுச்சு. தனுஷ் உடனே ஆஹா ஆரம்பம் ஆரம்பம் அந்த இது வெற்றி கொடி கட்டு மாரி அந்த படம் அப்படியே இது கடை அப்படியே வளருது. மறுபடியும் வராங்க, 1 ரெண்டாவது, 2 நாலாவது, 4 எட்டாவது, 8 10வது, கூட்டம் கூடி போச்சு. எதில் இருக்கிற சமுத்திரகனி கடை காலி. சமுத்திரகனி நித்யா மேனன் ஒன் சைடாக லவ் பண்ணுறாரு. அந்த அம்மா வேணாம். இப்போ கடையும் காலி. சமுத்திரகனி கொலை வெறில இருக்குது, தனுஷை கொலை பண்ணணும்னு. இதுக்கு நடுவில் தான் தங்கச்சியை ஏமாத்தின தனுஷை தேடி ArunVijay வர்றாரு. வந்து கடை என்னடா இந்த ஓட்ட கடைக்கா இந்த இட்லி கடைக்கா என் தங்கச்சியை விட்ட அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. தனுஷ் திருப்பி அடிச்சிடுறாரு. அடிச்சு காலை உடச்சிடுறாரு. காலை உடச்சி ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாரு. ArunVijay ஈகோ ஆயிடுச்சு. அவன் என்ன அடிச்சிட்டான், நான் திருப்பி அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதம் இங்கேயே தங்குறாரு. சத்யராஜ் வந்துட்டாரு. சத்யராஜ் வந்து சரி மகனே அடி. சத்யராஜ் ரொம்ப நல்லா உழைச்சி முன்னேறினாரு. அவன் பிள்ளைக்காக அவர் என்ன பண்ணாலும் விட்டு கொடுக்குறாரு. பிள்ளைக்காக நான் இறங்கி வரேன், உனக்கு என்ன பண்ணும் நீ பண்ணு, நீ எது பண்ணாலும் நான் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு புள்ள மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாரு. அவரும் சொல்லிப்பார், வாடா ஊருக்கு போகலன்னு நான் அடிச்சுட்டு தான் வருவேன்னு. அதுக்கு நடுவில் தனுஷ் ஒன்று ஞாபகம் வருது. அவங்க அப்பா செவுத்துல எழுதி வச்சிருப்பாரு, அகிம்சை தான் சிறந்த ஆயுதம்னு. அது அவர் மண்டையில ஏறுது. இட்லி கடையோட சேர்ந்து அகிம்சையும் வளருது அவர்கிட்ட. உடனே அடுத்த சீனு ArunVijay வந்து அடிக்கிறாரு. இவர் அகிம்சை தான் சிறந்த ஆயுதம்னு செம்ம அடி டமால் டமால் அடிச்சு வாங்கி மூக்கெல்லாம் உடச்சு போடுறாப்புல. அடிச்ச பிறகும் தனுஷ் அகிம்சை தான் சிறந்த ஆயுதம்னு போயிடுறாரு. இதை பார்த்த ArunVijayக்கு என்ன இவன் அடி வாங்குறான், நான் தானே அடிக்கணும், அவன் விட்டு கொடுக்குறானே, மறுபடியும் ஈகோ அதிகமாகுது. இந்த ஈகோ அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்தில் மறுபடியும் வந்து அடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து சுட்டுறாரு. தனுஷ் அப்படியே மயங்கி விழுந்துறாரு. விழுந்த உடனே அவங்க அப்பாவுக்கு வந்த கூட்டம் அந்த மக்கள் வந்து தனுஷ் ஏற்றுக்கல. ஆனால் இட்லி கடை ஓஹோன்னு போயிட்டு வர மக்கள் ஏற்றுக்கிறாங்க. தனுஷை கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சத்யராஜ் அந்த குடும்பத்தை சுற்றி வளைக்கிறாங்க. இது காரணமான உன்னை சும்மா விட மாட்டேன் மக்கள் அப்படி பொங்கி எழுந்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்புறம் தனுஷ் எந்திரிச்சிறாரு. ஏன் உடனே கேட்குறாங்க போலீஸ்காரங்க. போலீஸ்காரர் யாருன்னா இவர் பார்த்திபன் இன்ஸ்பெக்டர். அவர் வந்து கொஞ்சம் மாமூல்லாம் வாங்கி ஏமாத்துற கேரக்டர். அவர் இந்த கேரக்டர் ஒரு கட்டத்தில் வந்து காசு வாங்கிட்டு தனுஷ்கிட்ட போய் கேட்குறாரு, யார் சுட்டா சொல்லு அப்படின்னு. தனுஷ் வந்து அகிம்சை தான் சிறந்த ஆயுதம் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, அவர் சுடலைன்னு அங்கேயே விட்டு கொடுத்துரு, மன்னிச்சிறாரு. அடப்போடா. அதுவும் வந்து ArunVijayக்கு ரொம்ப அசிங்கமாகுது. ஈகோட உச்சத்துக்கு போறாரு. உச்சத்துக்கு போனவர் என்ன பண்றாரு, பார்த்திபன் சொல்றாரு, ஆமா அது ரோட்டு ஓரத்தில் இருக்கிற கடை தானே, அது புக்கெல்லாம் சரியா இருக்காது, இந்த காசு அந்த கடை இடி. பார்த்திபன் யார் தெரியுமா? அந்த இடத்துல பார்த்திபன் திருந்துறாரு. அந்த கடையில் நான் இட்லி சாப்பிட்ருக்கேன், எங்கள் அப்பா கிட்ட அவர் காசு வாங்கலை, என்னப்பா ரசம் என்ன ஆக போறேன்னு Rajkiran கேட்குறப்ப நான் போலீஸ் ஆக போறேன்னு பார்த்திபன் சொல்றாரு. அப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் காசு வாங்க மாட்டேன்னு ஃப்ரீயாக இட்லி கொடுத்தோன்னே அந்த நன்றி அவர் வாங்கின அந்த லஞ்ச பணத்தை வச்சு அந்த புக்கு ரெடி பண்ணி அந்த கடையை காப்பாத்துறது. ஆஹா செம்ம சீனு சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சிங்களா அப்படின்னு வச்சிங்க. அப்போ என்ன பண்ணுறது, நல்லா தான் இருந்துச்சு. அவன் என்ன சொல்லுது, அது சூப்பர் சீன். அப்படியே மாத்துறாரு, அவர் திருந்துறாரு. உடனே வெறியான ArunVijay என்ன பண்ணுறாரு, கடையை கொளுத்திடுறாருப்பா. அந்த ஓலைக்கோட்டை கடை சின்ன பின்ன மாதிரி கடையை அழிஞ்சு போகுது.
கடை அழிஞ்சு போச்சு, ஆனால் அந்த செவுரு மட்டும் இல்லை. அகிம்சையே சிறந்த ஆயுதம் நிற்கிது. உடனே தனுஷ் சொல்றாரு, இந்த கடை கூரை கட்டிக்கலாம், செவுரு எழுப்பிக்கலாம், அந்த ஆட்டுக்கள் இருக்குது பார்த்தியா, அதுதான் கடை, அந்த ஆட்டுக்களை வச்சு நம்ம மறுபடியும் கடை கட்டணும்னு ஒன்றா சேர்ந்து அவங்க அப்பா கட்டின மாதிரி அவரும் நித்யா மேனனும் கல்யாணம் பண்ணிட்டு அந்த கடையை கட்டுறாங்க. கூரையை போடுறாங்க. போட்ட உடனே மறுபடியும் சத்யராஜ் வர்றாரு, சமாதானம் ஆகிறாங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. லாஸ்ட்டாக பனிஷ்மெண்ட்டாக அருண் விஜய்க்கு மாவாட்ட விடுறாரு. இதுதான் படம். சுபம் போட்டு முடிக்கிறாங்க. கதை சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, உங்கள் அப்பா செஞ்ச தொழில் இருக்குதுல்ல, கிராமம் இருக்குல்ல, அவங்க அப்பா சொல்லுவார், வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வரணும், வெளிநாட்டில் என்னையா இருக்குது, சுத்தமான காற்று இருக்கா, இங்கே தான் இருப்பேன். தனுஷ் கூப்பிட்றாரு, கெஞ்சி கூப்பிட்றாரு. ஆரம்பத்தில் கூப்பிட அப்பா வாப்பா போயிடலாம், என் ஊர் இங்கே தான் நான் இருப்பேன், இதான் என் மண், நான் வரமாட்டேன்னு சொல்லுவார். அப்படியே பழமையை பிடிச்சி நிற்பார். கடை தான் வளர வேணாம், ஊர்லேயே இருங்கன்னு. அந்த மாதிரி நாமளும் நம்ம அப்பா என்ன தொழில் பண்ணார், அவர் எந்த ஊரில் இருந்தாருன்னு அங்கே போய் கிராமத்தில் சுத்தமான காற்றை சுவாசிக்கணும். அப்பா இட்லி கடை போட்டார், ஓகே இட்லி கடை போட்டீங்க. அப்பா செருப்பு கடை வச்சிருந்தா செருப்பு தைப்பீங்களா? அப்பா மலை மல்ற தொழில் செஞ்சால் மலை மல்லுவீங்களா? அவரும் கிராமத்தில் தானே இருந்தார். துணி துவைக்கிற தொழில் தான் துணி துவைப்பீங்களா? எனக்கு புரியலையே. அந்த படத்தில் தனுஷ் நல்ல பையனா, வெளிநாட்டுக்கு போகிறாரு, கூட கும்பிடு போட்டு அவங்க வீட்டு வேலை செஞ்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிறாரு. அந்த பொண்ணு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குது. அந்த பொண்ணு ஒரு தப்பு பண்ணல, தனுஷை சின்சியராக லவ் பண்ணுது. அந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்டஸில் இருக்குது, பணக்காரி, கல்யாணத்துக்கு செலிபிரிட்டிலாம் கூட்டிடுச்சு. திடீர்னு தனுஷோட அப்பா அம்மா செத்து போகிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணும்? தனுஷ் அப்பா அம்மாவை பாசம்னா அங்கேயே கூட்டிட்டு வந்து வச்சிருப்பாரு. அவங்க அப்பா தான் வரமாட்டேன்ட்டாரு, ஊரை விட்டு வரமாட்டேன்ட்டாரு. தனுஷும் போகல. அப்போ விட்டா அப்பா இப்போ விட்டுருன்னு நினச்சா அந்த பொண்ணு வாடா நிற்குது. அந்த பொண்ணு மேலே தப்பே இல்லை, அந்த பொண்ணுக்கு ஒரு துரோகம் பண்ண ஆள். எங்கள் அப்பா செத்த பிறகு நீ எப்படி என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்ட, உங்கள் அப்பா செத்துருந்தா நீ சொல்லியிருப்பியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பாரு பாருங்க. அந்த பொண்ணு திரும்ப கேட்கல, பைத்தியக்காரா, எங்கள் அப்பா கூட நான் இருக்கிறேன், நீ உங்கள் அப்பா கூட இருக்க வேண்டியதானே, எதுக்கு அப்பா அம்மா வேணாம், சம்பளம் வேணும், காசு வேணும், நீங்கள் வந்து இருக்கிற, ஒன்று உங்கள் அப்பா கூட்டின்னு வந்து நீ உங்கள் அப்பா கூட இருக்கணும். அப்பெல்லாம் திருந்தலையா, செத்து போன பிறகு திருந்துறாராம். அந்த பொண்ணு ஒரு தப்பும் பண்ணல. பொண்ணுன்னா கேவலம், ஹீரோ தானே, ஆம்பளை தான் ஹீரோ. பொண்ணோட காதலை பற்றி யார் மச்சா? அந்த பொண்ணு அந்த படத்தில் தனுஷ் சின்சியராக லவ் பண்ணும். தனுஷ் ஏமாத்திருப்பார், சொல்ல மாட்டார், சாரி கூட சொல்ல மாட்டார், சொல்லுவார் ஒரு கட்டத்தில் சொல்லுவார். ஆனால் தப்பு அந்த பொண்ணு மேலே. எங்கள் அப்பா அம்மா செத்தும் நீ என்னை கல்யாணத்துக்கு கூட்டியே, ஏன் அப்பா அம்மா விட்டு வெளிநாட்டுக்கு வரும், உங்கள் அப்பா பைத்தியக்காரன், சொந்த ஊர் சொந்த கிராமம், ஆட்டுக்கல் வேட்டி சட்டை, சொந்தக்காரங்க, ஜாதி, என் ஊரை விட்டு வர மாட்டேன், என் ஜாதியை தாண்டி வேறு யாரும் கிளம்ப மாட்டேன், அது என் பாரம்பரியம், என் உயிர் அங்கே தான் இருக்குது, என் ஜாதியில் தான் இருக்குது, என் ஊரில் தான் இருக்குது, என் கடையில் தான் இருக்குது, என் ஆட்டுக்கல்லில் தான் இருக்குது. இப்படி தான் ஆரம்பிக்குது. அந்த அப்பா நல்லவன், புள்ளையோட வளர்ச்சி வேணும், புள்ள நம்ம கடையை பெருசாக்குறான், பெருசாகடா மகனே சந்தோஷமா இருறான்னு சொல்ல, ஏன் வேணும், ஏன் இடம், என் கடை, என் உயிர் அங்கே தான், நான் ஒரு சைக்கோ, நான் ஒரு சுயநலவாதியாக இருக்கிற அப்பா நல்லவன். அந்த அப்பா சொல்கிறத புள்ள செய்யணும். இந்த பக்கம் கான்ட்ராஸ்டாக சத்யராஜ் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், புள்ள ஆசைக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தணுமா. இந்த பக்கம் அவன் தான் சூப்பர் அப்பா, அந்த அப்பனை கெட்டவனாக காமிச்சிருப்பானு. இவன் சைக்கோ அப்பா, இந்த சைக்கோ அப்பா நல்லவனாக காட்டுவானு. அவன் கெட்ட பையன், இவனும் கெட்ட பையன் தான். தனுஷ் அதில் கெட்டவன் தான். லவ் பண்ண போன ஏமாத்திட்டு வரான், அப்பா அம்மா சேர்த்துடுச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு மொக்க அசிங்கமான காரணம் அது.
அந்த காரணம், அந்த மாதிரி காரணம் தான் இன்னும் பல பேரை லவ் பண்ண பொண்ணு நீ இந்த ஜாதி இது வேணாம், எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டாருன்ற மாதிரி தான் இருக்குது. எங்கள் அப்பா அம்மா சேர்த்துட்டாங்கன்னா வந்துரு, உயிரோட ரொம்ப இல்லை. இப்போ மட்டும் ஏன் அந்த பொண்ணு வாழ்க்கை கெடுக்கிற? பொண்ணு வாழ்க்கை கேட்டான்னு எங்கள் அப்பா கௌரவம் முக்கியம். இட்லி கடை ஆட்டுக்கல்ல தான் கௌரவம் இருக்குது, அதை நான் வளர்க்கணும். எனக்கு புரியலையே. உங்கள் அப்பா முடி வெட்டுவார், மழை ஆள்றவர், துணி துவைக்கிறாரு, ஒடுக்கப்பட்டவராக இருக்கிறாரு, செஞ்சிருவீங்களா? படித்து வெளியே போங்கடான்னா அப்பா இட்லி கடை வச்சுரு நானும் வைப்பேன். நீங்கள் இந்த மாதிரி கிராமத்துக்கு உங்கள் பாரம்பரியத்தை விட்டுறாதீங்க, உங்கள் பாரம்பரியத்தை மறந்துடாதீங்க. பாரம்பரியம் மிக்க தரமான சோப்பு. வேட்டி கட்டணும். இப்போ அந்த படத்தில் ஒரு பாயிண்ட் இருக்கும், வேட்டி கட்டினா தான் டேஸ்ட் வருமா, வேட்டி கட்டணும். அது வந்து பாரம்பரியம், தமிழர் பாரம்பரியம் வேட்டி. அப்பா வேட்டி சட்டப்பட சட்ட தமிழர் பாரம்பரியம் விட்டுருவோம், சட்ட தமிழர்னு வச்சுக்கலாம், வேட்டி தமிழர். அவங்க அம்மா ரெசிபி சொல்கிறப்ப Rajkiran அம்மா ஜாக்கெட்டு போட்டிருக்காது. ஏன் பாரம்பரியம்னு சொல்லிட்டு அது அப்படி சொல்ல பின்ன அப்படி தான் இருக்குது. வேட்டி சட்டை பாரம்பரியம், அந்த காலத்தில் பாரம்பரியம்னு பாரம்பரியத்தை கடைப்பிடிச்சிட முடியுமா? ஜாக்கெட் போடாமல் தான் அந்த அம்மா சமைக்கும். ட்ரெஸ்லேயா இருக்குது டேஸ்ட்டு. அப்போ ட்ரெஸ்னால் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அவன் சமைச்சாங்களே, அவன் அப்டேட் ஆகலையா சட்டைக்கு வேட்டிக்கு? அவங்க அம்மா அவன் பொண்டாட்டி ஜாக்கெட் போடலையா? ஏன் ஆமாம் எங்கள் அம்மா ஜாக்கெட் போடல, நீயும் போடாதானே அவங்க அப்பா சொன்னாரா பாரம்பரிய டேஸ்ட் வரும்னு. இவர் மட்டும் வேட்டி கட்டினா டேஸ்ட் வந்துடும். அப்போ வேட்டி பாரம்பரியம். அதான் இதுதான் கரும கன்றாவி. இதை தான் மாற்றணும். படிங்க, வெளியே போங்க, படித்த படிப்பை வச்சுக்கின்னு உங்கள் அப்பா தொழிலை வெளிநாட்டுக்கு கொண்டு போ, வெளிநாட்டுக்கு கொண்டு போக சொல்லி தனுஷ் கேட்குறாரு. சைக்கோ அப்பா வரமாட்டேன்னு. அந்த சைக்கோ அப்பா புனிதமாக்கணும். ஜாதி வெறி பிடிச்சவனே நான் இங்கே தான் இருப்பேன், என் இடத்த விட்டு நான் நவர மாட்டேன், எனக்கு சொந்தக்காரன் என் கிராமம் வேணும்னு நினைக்கிறவனை பெரிய ஆளாக்குங்க, அவன் செய்கிற தொழிலை பண்ணுங்க. இந்த படத்துக்கு ஜாதிக்கு என்ன சம்பந்தம்? இது வந்து அடிப்படைவாதம். இந்த படம் அடிப்படைவாதத்தை பேசுது, அதோட வேற பேசுது. கிராமம் ஒரே ஒரு ஒன்றா இருங்க, பழசை செய்யுங்க, அப்பா தொழிலை பண்ணுங்க, அப்பா பண்ணுறதே பண்ணுங்க. ஏன் Rajkiran பையனை டாக்டர் ஆக்க வேண்டியது தானே? கதைக்கு மாற்றலை. இல்லை தனுஷ் கேட்டரிங் தான் படிச்சாருன்னா அப்போ அடிப்படைவாதம் இல்லை, கதையை தப்பாக இருக்குல்ல. கெட்ட தனுஷ் கெட்ட ஒரு பொண்ணை ஏமாத்துறாரு, இவங்க அப்பா ஒரு சைக்கோ, ஊரை விட்டு வரமாட்டேன்றாரு. சைக்கோ அப்பாவுக்கு ஒரு பொண்ணை ஏமாத்தின கெட்ட புள்ள அப்பா தொழில் இட்லி கடையை வச்சு உயர்றது ஒரு கதையை. இதில் நல்ல அப்பா சத்யராஜ் கெட்டவன். என்னையா இது? அந்த ஆளை கெட்டவனா ஆக்கி யாரை நல்லவனா காட்டணுமோ அவனை கெட்டவனா காட்டுறாங்க. சைக்கோவை கூட்டின்னு வந்து அவர் தான் அப்பா பாரம்பரியம், இட்லி கடை, வேட்டியில் இருக்குது டேஸ்ட்டு, மடித்து கட்டி இப்படி இருந்தால் அரைச்சா தான் டேஸ்ட்டு, கிரைண்டர் யூஸ் பண்ணாதீங்க, அம்மிக்கல் ஆட்டுங்க, பொம்பளை போட்டு அரைக்க விடுங்க, இன்னும் அரைச்சுங்க கிடக்கட்டும், அம்மிக்கல் இப்படி ஆட்டுங்க, துணியை கையில் துவைங்க, தண்ணி இடுப்பில் வச்சுன்னு தூக்கின்னு வாங்க, அப்போ தான் தண்ணியில் டேஸ்ட்டு வரும். பெண் அடிமைத்தனத்தையும் அடிப்படைவாதத்தையும் பேசுகிற அசிங்கமான படம் அது. படமாக நல்லா இருக்கு சொல்லுங்கள், சூப்பராக good feel movie, feel good movie வாவ்னு சொல்லுங்கள். அடிப்படைவாதம் பேசுகிற அசிங்கமான படம் அது. இந்த மாதிரி படம்லாமா? ஐயோ, தனுஷ் நடித்த படம் எப்படி இருக்கும், அசுரன் என்னமா இருக்கும். ஒரு ஒரு படம் ஒரு ஒரு ஜான்ரால இருக்கும். பொல்லாதவன் நல்லா இருக்கும், அசுரன் சூப்பராக இருக்கும், எப்படி நிறைய படம் சொல்லலாம். ஆனால் இந்த படம் தனுஷ் டைரக்ஷன் இருக்குதுல்ல, இது ரொம்ப பழமைவாதம் அடிப்படைவாதத்தையும் பேசுறது. இதில் வேறு அப்பா கனவுல வந்து ஓன்னு கத்துறாரு வேறு.